ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க மைதா கச்சாயம் எப்படி செய்யலாம் பார்க்கலாம். கால் கிலோ மைதாங்க, ஒரு நூற்றி இருபத்தஞ்சி கிராம் ரவைங்க, அதுக்கப்புறம் சர்க்கரை ஒரு நூறுங்க, உப்பு ஒரு சிட்டிக்கைங்க. எல்லாம் போட்டுட்டு கலக்கல வாங்க தண்ணி ஊற்றி. பாருங்கள், இப்படி பிசைஞ்சுக்கோங்க. இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. இந்த பதத்துக்கு இருக்கும்போது ரவை போட்டுக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் இருக்குங்க. அதனால ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி பிசைஞ்சு மூடி வச்சிருங்க. வாங்க திறந்து பார்க்கலாம். பாருங்க, இந்த பதத்துக்கு இருக்கணுங்க. எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம் வாங்க. வடைச்சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டுக்கலாங்க. பாருங்க, அடுப்பு மீ மீடியமாக வச்சுக்கோங்க. பாருங்க, வெந்துருச்சு, எடுத்துக்கலாம் வாங்க. பாருங்க, ரெடி ஆயிடுச்சு மைதா கச்சாயம். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.